வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். தற்சமயத்துக்கு எதை சம்பந்தமாக நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா மற்றும் ஐரோப்பிய யூனியன் சமீபத்தில் இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டில் வந்து வரலாற்று சிறப்புமிக்க அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணாங்க. இந்த அக்ரிமெண்ட் மூலியமாக எந்தெந்த நாடுகளுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு பொருளாதார நிபுணர்கள் கணிக்கிறாங்க அப்படின்னா, இதில் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட போகிறது பங்களாதேஷ். காரணம் ஏன் அப்படின்னா, இந்த ஃப்ரீ, அதாவது டேக்ஸ் ஃப்ரீ எக்ஸ்போர்ட்டை வந்து ஐரோப்பிய யூனியன் நாடுகளுக்கு பங்களாதேஷ் ஏற்கனவே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது அதிகமாக பங்களாதேஷில் வந்து பார்த்தீங்கன்னா கார்பன்ஸ் வந்து உற்பத்தி வந்து மிகப்பெரிய அளவில், அதாவது ஐரோப்பிய யூனியனுடைய மொத்த தேவையில் 30% ஏற்றுமதியை வந்து பங்களாதேஷ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பங்களாதேஷினுடைய அந்த ஒட்டுமொத்த பொருளாதாரத்திலேயே ஒரு மிக முக்கிய பங்காற்றினது இந்த எக்ஸ்போர்ட், அதாவது கார்பன்ஸ் பிஸ்னஸ் மிகப்பெரிய அளவில். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய உற்பத்தி வந்து இந்தியா வழியாக நம்மளுடைய துறைமுகங்களுக்கும் நம்மளுடைய ஏர்போர்ட்டுக்கும் வந்து இங்கிருந்து ஐரோப்பிய யூனியன் நாடுகளுக்கு ஃப்ளை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து சமீபத்தில் நமக்கும் பங்களாதேஷுக்கும் ஏற்பட்ட ஒரு நட்புறவு பாதிக்கப்பட்டதன் காரணமாக என்ன ஆச்சு அப்படின்னா, இந்தியா வந்து என்ன சொல்லிருச்சு, எங்களுடைய எக்ஸ்போர்ட்டை ஹேண்டில் பண்ண முடியலை, அதனால எங்களுடைய போர்ட்டையோ எங்களுடைய ஏர்போர்ட்டையோ வந்து பங்களாதேஷ் வந்து பயன்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அந்த நில மார்க்கமாக இந்தியாவுக்குள்ளே வந்த அந்த பொருட்களில் வந்து இந்தியா வந்து அனுமதிக்கலை. ஸோ அதுலேயே அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு பொருளாதார மந்த நிலை ஏற்பட்டுச்சு. அவங்களால மிகப்பெரிய அளவிலான எக்ஸ்போர்ட்டை வந்து பண்ண முடியலை. காரணம் ஏன்னா அவங்களால அவ்வளோ பெரிய எக்ஸ்போர்ட்டை வந்து ஹேண்டில் பண்ணுற அளவுக்கான ஏர்போர்ட்டோ அல்லது துறைமுகமோ இல்லை அவங்கள்ட்ட. ஸோ அது ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு இருந்துச்சு. அவங்க வந்து இந்த டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் வந்து மிகப்பெரிய அளவில் இன்க்ரீஸ் ஆனதுனால அவங்களுடைய பொருட்களின் விலை வந்து கொஞ்சம் உயர்வை வந்து விலை உயர்வை வந்து சந்திக்குது அப்படின்னு சொல்லியான ஒரு கருத்துக்கள் வந்து நாம் ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்பே நாம் வந்து அது சம்மந்தமான செய்திகளை நாம் படித்தோம். தற்சமயத்துக்கு இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டு இந்தியா வந்து சைன் பண்ணியிருக்கிறதுனால இந்தியாவினுடைய கார்மெண்ட்ஸ் வந்து மிகப்பெரிய அளவில் ஐரோப்பிய யூனியன் நாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகும். இன்னொன்று, நம்மளுடைய அந்த துணி ஏற்றுமதியானது இது நாள் வரைக்கும் டேக்ஸோட ஐரோப்பிய யூனியன் நாடுகளில் வந்து விட்டுக்கிட்டு இருந்தது. இப்போதைக்கு டேக்ஸ் ஃப்ரீயாக இருக்கிறதுனால பங்களாதேஷோட துணியை விட நம்ம இந்திய கார்மெண்ட்ஸோட விலை வந்து குறைவாகவும் தரமாகவும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்தியா வந்து என்ன எதிர்பார்க்குறாங்க, அதாவது இந்தியாவினுடைய அந்த வர்த்தக முதலாளிகள் வந்து என்ன இது பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட 263 பில்லியன் அளவிலான அந்த ஐரோப்பிய யூனியனில் வந்து இந்த கார்மெண்ட் பிஸ்னஸ் இம்போர்ட் வந்து போய்கிட்டு இருக்கு. இதில் தற்சமயத்துக்கு மிக ஈஸியாக நாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 40 to 50 billion டாலரை வந்து இந்தியா வந்து கைப்பற்றும் அப்படிங்கிற அளவுக்கான பேச்சுவார்த்தைகள் போய்கிட்டு இருக்கு.
இப்போ தற்சமயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷிலிருந்து ஆண்டுக்கு $30 பில்லியன் அளவிற்கான ஏற்றுமதியை வந்து அவங்க ஐரோப்பிய யூனியன் நாடுகளுக்கு செய்கிறாங்க. இதில் வந்து இன்னொரு பிளேயராக இந்தியாவும் உள்ள நுழையில பங்களாதேஷினுடைய ஏற்றுமதி குறைவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அது இல்லாமல் நம்மளுடைய ஏற்றுமதி தற்சமயத்துக்கு $15 பில்லியன் இருந்து இது மேலும் 50 to 60 billion டாலருக்கு ஈஸியாக மேலே போகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம இந்தியாவினுடைய காமர்ஸ் மினிஸ்டர் பியூஷ் கோயல் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, குறைச்சலாக 40 பில்லியன் சடனாக இன்க்ரீஸ் ஆகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருந்தாப்புல. இது மட்டும் இல்லாமல் பங்களாதேஷ் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த நூல் ஏற்றுமதி இது வந்து அதிகமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் இருந்து பங்களாதேஷ்க்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. இதை வந்து தடை பண்ணணும்னு சொல்லி பங்களாதேஷில் இந்த நூல் உற்பத்தியாளர்கள் சங்கம் வந்து மிகப்பெரிய அளவில் போராட்டங்கள் பண்ணதுனால பங்களாதேஷ் அரசாங்கம் இந்தியாவினுடைய நூல் இறக்குமதியை வந்து குறைச்சிட்டாங்க. ஸோ இந்த நூல் இறக்குமதி குறைச்சதுனால இந்தியாவில் தேவைக்கு அதிகமான இந்த நூல் உற்பத்தி இருக்குது. அது இதை இப்போ இந்த ஏற்றுமதி வந்து திடீரென்று நமக்கு ஐரோப்பிய யூனியன் நாடுகளுக்கு அதிக ஏற்றுமதி செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த அபரிவிதமான நூல் உற்பத்தியானது கார்மெண்ட்ஸாக மாறி மிகப்பெரிய அளவில் இந்த ஏற்றுமதிக்கு ஒரு பூஸ்ட்டும் வந்து ஏற்படும் அப்படின்னு நம்ம ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பின்னலாடை உற்பத்தியில் இருக்கக்கூடிய முதலாளிகள்லாம் வந்து கருதுறாங்க அப்படின்னு சமீபத்தில் திருப்பூரை சேர்ந்த ஒரு முதலாளியினுடைய பேட்டியை நம்ம பார்த்தோம். ஸோ இப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இந்த வர்த்தக ஒப்பந்தத்தில் இமிடியட் பலனாக இந்த கார்மெண்ட்ஸ் ஏற்றுமதி வந்து மிகப்பெரிய அளவில் உயரப்போகுது. இதனால வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் திருப்பூர் பகுதிகளில் வந்து வேலைவாய்ப்புகள் அதிகரிக்கும். கிட்டத்தட்ட 75,000 புதிய பணிகள் வந்து உருவாகும் அப்படின்லாம் வந்து கணிக்கிறாங்க. திருப்பதியினுடைய பின்னலாடை ஏற்றுமதி, கார்மெண்ட்ஸ் பிஸ்னஸ், ஈரோடு இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய இந்த பின்னாடை உற்பத்தியும் சரி, அது மற்றும் நூல் உற்பத்திகளும் சரி மிகப்பெரிய அளவில் பூஸ்ட் ஆக போகுது. தெலுங்கானா, குஜராத்தில் இருக்க சூரத்து, புனே இது போன்ற மாநிலங்கள் வந்து மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள் மிகப்பெரிய அளவில் இந்த பின்னலாடை உற்பத்தி வந்து மிகப்பெரிய அளவிலான ஒரு பூஸ்ட் கிடைக்க போகுது. அதனால இந்திய பொருளாதாரம் இன்னும் மேலும் வந்து வேகமாக வளர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பொருளாதார நிபுணர்கள்லாம் கணிக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைனாவுக்கும் இந்தியாவுக்குமே வந்து ஒரு போட்டி ஏற்படும். சைனாவும் வந்து இந்த கார்மெண்ட்ஸ் பிஸ்னஸில் மிகப்பெரிய அளவில் கொடி கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து இந்தியாவும் இந்த பிஸ்னஸில் உள்ள என்ட்ராகிறதுனால ஸோ நான் மிகப்பெரிய அளவிலான ஒரு காம்படிஷன் இருக்கும். இதில் இந்தியாவினுடைய இந்த எக்ஸ்போர்ட் வந்து பல பல மடங்கு பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இது மட்டும்தானா, இது இப்போ இந்த பின்னலாடை கார்மெண்ட்ஸ் பிஸ்னஸ் மட்டும்தான் வந்து முன்னேறுமா அப்படின்னு பார்த்தா இல்லை. இது இல்லாமல் உங்களுக்கு வந்து தோல் உற்பத்தி, கைவினை பொருட்கள், இந்த லெதர் பேக்ஸு இது போன்ற பொருட்களின் ஏற்றுமதி வந்து மிகப்பெரிய அளவில் இந்தியாவில் வந்து அடுத்த கட்டத்துக்கு போக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தத்தில் இந்த இந்திய ஐரோப்பிய யூனியன் நாடுகளுக்கு இடையான ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு இந்திய பொருளாதாரத்துக்கு ஒரு பூஸ்டாக அமைய போகுது. நாம் ஏற்கனவே மூன்றாவது இடத்தை நோக்கி உலக பொருளாதாரத்தில் அமெரிக்கா, சைனாவுக்கு அடுத்து இந்தியா மூன்றாவது நிலையை நோக்கி இன்னும் 2 ஆண்டுகளில் வந்து 28இல் முன்னேறும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க சமயத்தில் இந்த ஒரு ஒப்பந்தம் வந்து இதை இன்னும் எளிமையாக்கி இன்னும் விரைவாக நாம் வந்து மூன்றாவது உலக பொருளாதாரத்தில் ஒரு முக்கியமான நாடாக உருவாவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு பொருளாதார நிபுணர்கள் கருதுறாங்க மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோட நாளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.